பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, இம்புட்டு பாரத்தை சுமந்துக்கிட்டு போற?
அட, அதை ஏன் கேக்குறீங்க பட்டக்கா? குடும்ப பாரத்தை சுமக்கிறது போதாதுன்னு இப்ப இது புது சுமை. என்னத்த சொல்றது?
ஏன், உன் வீட்டுக்காரர் தான் உன் கூட எப்பவும் துணைக்கு வருவாரே, இப்ப வரலையா?
இல்லக்கா, அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, நாளைக்கு போகலாம்னு சொன்னாரு. அதுக்குள்ள என் தம்பி அவன் வளர்க்குற மீனுங்களுக்கு உணவு தீர்ந்து போச்சுன்னு சொல்லி உடனே வாங்கி வாங்கன்னு பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் யாருக்குன்னு பேசுறது சொல்லுங்க?
இக்கட்டான சூழ்நிலை தான் உனக்கு.
மீனுக்கு தானே உணவு, 2 நாள் பொறுத்துக்கோ வாங்கியாருன்னு சொன்னேன். ஆனா அவனுக்கே என்னமோ சாப்பாடு இல்லாத மாதிரி துடிச்சு போறான்க்கா.
மருதாணி, உன் தம்பி மேல எந்த தப்பும் இல்லை புள்ள. மீன் வளர்ப்பு செய்யறது பெருசு இல்ல, அத சரியானபடி எல்லா விதத்திலையும் பராமரிக்கணும். அப்பதான் அது நல்ல வளர்ச்சி அடையும், நல்ல பலனும் கொடுக்கும். சரி சரி, வீடு வந்துடுச்சு, உன் சுமையை அங்கேயே இறக்கி வச்சுப்புட்டு வீட்டுக்குள்ளாரா வா, ஒரு வாய் மோர் குடிப்ப.
குடுங்கக்கா, எனக்கும் அசதியா இருக்கு. அப்புறமா எங்க வீட்டுக்கு போறேன். ஏங்கா, மீன் இயற்கையா கிடைக்கக்கூடியத பிடிச்சு சாப்பிடக்கூடியது, அதுவும் இல்லாம அது நமக்கு உணவாகக்கூடியது. அதுக்கு எதுக்கு நாம ஸ்ரத்தையா உணவுகளை போடணும்?
மருதாணி, கேள்வி என்னவோ நல்லா தான் கேட்குற, தெளிவாக தான் கேட்குற. ஆனா அதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் உனக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் இருக்கணும்ல.
ஆமாக்கா, அதனால தானே உங்ககிட்ட கேட்டேன்.
கேட்டுப்புட்ட, இதோ அதுக்குரிய பதில். மீன் வளர்ப்பில் உயிர் உணவுகளின் முக்கியத்துவம் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் வே எழிலரசி அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க இந்த பதிவுல. கேளு இத.
உயிர் உணவுகள் அப்படிங்கிறது என்னென்னா லைஃப் ஃபீட்ஸ். மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது அக்வாகல்ச்சர். ஸோ அப்போது வந்து அக்வாகல்ச்சரில் லைஃப் ஃபீட்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஷ்ஷஸ் பற்றி பார்த்துக்கலாம். ஸோ ஃபிஷ்ஷஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு இறைச்சி. ஸோ எவ்வளவோ மீட் வெரைட்டிஸ் இருந்தாலும் ஃபிஷ் அப்படிங்கிறது வந்து ஒரு தனித்தனிமையாக இருக்குது இல்லையா? அதுக்கு முக்கிய காரணம் அதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன். ஸோ ஒரு குக்டு ஃபிஷ் ஒரு 100 கிராம் மீட் எடுத்தீங்க அப்படின்னா அதில் 18 to 20% gram of protein இருக்குது. அது தவிர்த்து நமக்கு மினரல்ஸ் இருக்குது, எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா EPA and DHA தான் அதிக அளவில் இருக்குது. இந்த EPAயும் DHAயும் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளுடைய ஹார்ட்டுக்கு, பிரெயினுக்கு டெவலப்மெண்ட், அப்புறம் அதோட செயல்பாடுகளுக்கு எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த ஃபிஷ்ஷோட மீட்டை நீங்கள் வந்து சாப்பிடும்போது எல்லா வயதினருமே வந்து சாப்பிடலாம், ஈஸியாக வந்துட்டு டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு இருக்குது. ஸோ ஃபிஷ்ஷஸோட மேஜர் காம்பனன்ட் பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட். ஸோ இந்த எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் மற்ற மீட்டில் இருக்கானா இருக்காது. ஸோ அப்போ இந்த எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸை வந்து ஃபிஷ்ஷஸே சிந்தசிஸ் பண்ணுதா, உற்பத்தி பண்ணுதா அப்படின்னா இல்லை. ஸோ ஃபிஷ்ஷஸ் சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து தான் இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு இது வந்து கிடைக்கிது. ஸோ அப்போ ஃபிஷ்ஷஸ் சாப்பிடக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அதோட லைஃப் ஃபீட்ஸ். ஸோ அப்போ அந்த லைஃப் ஃபீட்ஸை சாப்பிட்றதுனால தான் ஃபிஷ்ஷஸ்க்கு அந்த எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடைக்கிது இல்லையா? ஸோ அப்போ லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போது நேச்சுரலாகவே ஒரு நீர்நிலைகளில் வளரக்கூடிய மீன்களுக்கு இயற்கையாகவே வந்து எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் கிடச்சிரும். இதே இது நம்ம ஒரு பாண்ட்லேயோ டேங்க்லேயோ போட்டு ஒரு மீனை வளர்க்கும் போது அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸை கொடுக்கல அப்படின்னா நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஃபிஷ்ஷஸ் வந்து ஒரு நியூட்ரிஷியஸ் ஃபிஷ்ஷாக மீட்டாக வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம லைஃப் ஃபீட்ஸை வந்து மீன் வளர்க்கும் போது நம்ம வந்து ஃபீடாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எல்லா நீர்நிலைகள்லையுமே வந்து உருவாகக்கூடிய ஒரு நுண்ணுயிரி தான். ஸோ அப்போ எந்த மாதிரியான நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டருங்கிற நன்னீரில் இருக்கும், பிராக்கிஷ் வாட்டருங்கிற உவர் நீர்லேயும் இருக்கும், சீ வாட்டருங்கிற கடல் நீர்லேயும் இருக்கும். அப்போது எல்லா நீர்நிலைகள்லையுமே இருக்கும். அப்போ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான ஸ்பீசிஸ் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஸோ ஒவ்வொரு தண்ணியில் இருக்கக்கூடிய தன்மைக்கு, உப்பு தன்மைக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு ஸ்பீசிஸுமே வந்துட்டு வேறுபடும். ஸோ அதே மாதிரி லைஃப் ஃபீட்ஸில் டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயும் இருக்குது. ஸோ ஃபிஷ்ஷஸோட ஃபஸ்ட்டு எக்லேருந்து பொரித்து வரக்கூடிய ஃபஸ்ட்டு லார்வா இருக்குது இல்லையா? ஸோ அந்த லார்வாலேருந்து பெரிய ஃபிஷ்ஷஸ் வரைக்குமே வந்துட்டு சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்துட்டு நீர்நிலைகளில் இயற்கையாகவே வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இப்போ இந்த நீர்நிலைகளில் இயற்கையாகவே இந்த லைஃப் ஃபீட்ஸ் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வாட்டரோட கலரை வச்சு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம வாட்டரோட கலர்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா? சில வாட்டர்ஸ் பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும், சில தண்ணி பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும், ரொம்ப க்ரீன் கலரில், இந்த மாதிரிலாம் நம்ம தண்ணிகள் பார்த்துருப்போம். ஸோ அப்போ ஒரு தண்ணி வந்து க்ரீனாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து லைஃப் ஃபீட்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த லைஃப் ஃபீட்ஸை பற்றி திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். அப்போ லைஃப் ஃபீட்ஸில் என்ன தான் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஃபீட்ஸில் வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்குது. ஸோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, lipids, carbohydrates, minerals, vitamins, so இது எல்லாமே இருக்குது. ப்ரோட்டீன் கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 50% வரைக்கும் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. சில மைக்ரோ ஆல்கே பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஸ்பைருலினான்னு சொல்லுவோம், சுருள் பாசின்னு. ஸோ அந்த சுருள் பாசிலெல்லாம் மோர் தென் 70% வரைக்கும் நமக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கிறனால இந்த லைஃப் ஃபீட்ஸை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு லிவிங் கேப்சூல்ஸ் ஆஃப் நியூட்ரிஷன், ஒரு உயிரோடு வாழக்கூடிய ஒரு நியூட்ரிஷனஸ் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம்.
ஸோ அதனால தான் வந்து இந்த லைஃப் ஃபீட்ஸை நம்ம வந்து ஃபீடாக வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். பட் ஆனால் இயற்கையாகவே நம்மளுடைய மார்க்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு ஃபார்முலேட்டட் ஃபீட்ஸுன்னு நிறைய கிடைக்கிது. ஸோ ஸ்மால் ஸ்மாலாக வந்துட்டு பெல்லட்டட் ஃபீட்ஸ் இருக்குது. ஸோ அந்த பெல்லட்டட் ஃபீட்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து நம்மளுடைய ஃபிஷ்ஷஸோட லார்வையோட மவுத் சைஸுக்கு ஏற்றவாறு இருக்காது. ஸோ அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஃபீடை வந்து மவுத் சைஸுக்கு நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணால் கூட 90% ஆஃப் நியூட்ரியன்ஸ் லைஃப் ஃபீட்ஸில் இருக்கிறத நீங்கள் வந்து இதில் கொண்டு வர முடியுமா அப்படின்னா பெரிய டவுட்டு தான். அப்படியே நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா அந்த ஃபீடோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா கூடிரும். ஸோ அக்வாகல்ச்சரில் வந்துட்டு மீன் உற்பத்தி பண்ணுறதுல 60% காசு எதுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீடு வாங்குறதுலேயே போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவ்வளோ காசை கொண்டு ஃபீடு வாங்குறதுல போட முடியாது இல்லையா? ஸோ இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபீடை வந்து ஃபிஷ்ஷோட டேங்க்கில் போடுறீங்க. ஸோ அந்த லார்வா வந்து அந்த ஃபீடை வந்து எடுக்கணும் இல்லையா? ஸோ அப்படி எடுக்கிறதுக்குள்ளே அந்த ஃபீடு வந்து கீழே தண்ணிக்குள்ளே போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தண்ணி ஊறி அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் ஸ்லோவாக தண்ணியில் லீச் ஆகிடும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, இப்படி நியூட்ரியன்ஸ் எல்லாம் தண்ணியில் போனதுனால தண்ணியோட வாட்டர் குவாலிட்டி ஃபுல்லாக போயிடும். ஸோ வாட்டர் குவாலிட்டி போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும், ப்ரோட்டீன்ஸ் நிறைய இருக்கிறனால அமோனியா ஃபார்மேஷன் தண்ணியில் வந்துடும். ஸோ மீனுக்கு வந்து நோய்கள் தான் ஏற்படும். அதே இது அப்படி வந்து லீச்சான நியூட்ரியன்ஸு லீச் ஆகி மீதி இருக்கக்கூடிய ஃபீடை அந்த ஃபிஷ்ஷு போய் சாப்பிட்டாலும் அந்த ஃபீடு வந்து அதோட உடம்புல போய் டைஜஸ்ட் ஆகுமா அப்படின்னா டைஜஸ்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிறனால தான் நம்ம வந்து லைஃப் ஃபீட்ஸை வந்து ஃபீடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். லைஃப் ஃபீட்ஸை கொடுக்கும்போது எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் ஃபீட்ஸ் வந்து எல்லா சைஸஸ்லையுமே இருக்கும். ஸோ ஃப்ரம் 5 மைக்ரோமீட்டர்லேருந்து நமக்கு 200 300 மைக்ரான்ஸ் 1.5 mm வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அப்போ இந்த லைஃப் ஃபீட்ஸை வந்துட்டு நம்ம வந்து மவுத் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அதில் ப்ரோட்டீனும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அது ஸ்விம் பண்ணிகிட்டே இருக்கிறனால அந்த ஃபிஷ்ஷஸோட லார்வே வந்து ஈஸியாக வந்து அந்த ஸ்விம் பண்ணுறனால அட்ராக்ட் ஆகி போய் எடுத்து சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் இந்த லைஃப் ஃபீட்ஸ் எல்லாமே வந்து உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிசம்ஸுங்கிறனால அதோட வயிற்றில் வந்து டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதை ஃபிஷ்ஷஸ் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகி அந்த ஃபுட்டு வந்து பாடியில் வந்து அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த லைஃப் ஃபீட்ஸ் வந்து உயிரோடையே தண்ணியில் இருக்கிறனால வாட்டர் குவாலிட்டி வந்து என்றைக்குமே வந்து பிரச்சனை ஆகாது. ஸோ அமோனியா ஃபார்மேஷன்ஸ் இருக்காது. ஸோ மீனுக்கு எந்த நோயுமே வராது. ஸோ எப்போவுமே வந்துட்டு அக்வாகல்ச்சரில் மேஜர் பிரச்சனை என்னன்னு பார்த்தோன்னா லார்வாயோட சர்வைவல் தான் மேஜர் பிரச்சனை. ஒரு எக்குலேருந்து ஒரு வெளியே வந்த குஞ்சுக்கு வந்து ஒரு ஃபீட் வந்து பர்ஃபெக்டாக கொடுக்க முடியாதனால தான் வந்துட்டு நம்மளால் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ லைஃப் ஃபீட்ஸை நம்ம ஃபஸ்ட்டு ஃபீடாக கொடுத்தோம் அப்படின்னா அதோட மவுத் சைஸ்க்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும். ஸோ லார்வல் சர்வேல எதெல்லாம் லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது அதோட டைப்ஸ் எல்லாம் பார்க்குறோம். ஸோ லைஃப் ஃபீட்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்னென்னா பிளாங்டான்ஸ். ஸோ தண்ணி க்ரீனாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து லைஃப் ஃபீட்ஸ் இருக்குது, உயிர் உணவுகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அப்போது பிளாங்டான்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நுண்ணுயிரிகள். இந்த பிளாங்டான்ஸ் வந்து 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும். ஸோ ஒன்று வந்து ஃபைட்டோ பிளாங்டான்ஸ்ன்னு சொல்லுவோம், தாவர நுண்ணுயிர்கள்.
இன்னொன்று ஜூ பிளாங்டான்ஸ்ன்னு சொல்லுவோம், அது வந்து விலங்கு நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாவர நுண்ணுயிர்கள் வந்து நீரில் வந்து எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரில் வந்து nitrogen, phosphorus, potassium, so NPK வந்துட்டு அளவாக ப்ரெசண்ட்டாக இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு அந்த பிளாங்டான்ஸ் வந்து இயற்கையாகவே வந்து உருவாயிரும் ஒரு தண்ணியில். ஸோ இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் வந்து அதனால தான் இதை வந்து basis of the food chain சொல்லுவோம். ஸோ உணவுச் சங்கிலியோட பேசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் தான். இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸை யார் சாப்பிடுவான்னு பார்த்தீங்கன்னா ஜூ பிளாங்டான்ஸ். ஸோ விலங்கு நுண்ணுயிர்கள் வந்து சாப்பிட்டு உயிர் வாழும். ஜூ பிளாங்டான்ஸை யார் சாப்பிடுவான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்மால் ஃபிஷ்ஷஸ். ஸ்மால் ஃபிஷ்ஷஸை யார் சாப்பிடுவா? Large fishes. So இந்த மாதிரி அட் லாஸ்ட் எண்ட் அதை யார் சாப்பிட போகிறா அப்படின்னா நம்ம தான் சாப்பிட போகிறோம். So consumers human beings. So அப்போ ஒருத்தர்கிட்ட இருக்கிற நியூட்ரியன்ட் அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஆர்கானிசம் சாப்பிட்றனால அவங்களுடைய பாடியில் அக்யூமுலேட் ஆகி அந்த மீட்டை நம்ம சாப்பிடும்போது அந்த நியூட்ரியன்ஸ் நம்ம பாடிக்கு கிடைக்குது இல்லையா? ஸோ இதே தான் இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸில் தான் முக்கியமான EPA DHA எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸை நம்ம அந்த உணவுச் சங்கிலியிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? அந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் சப்போஸ் ஒரு தண்ணியில் இல்லை அப்படின்னா அந்த ஃபுட் செயின், அந்த ஈகோ சிஸ்டம் எல்லாமே ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணும். ஒளிச்சேர்க்கை மூலமாக தான் வந்துட்டு அதோட தேவையான ஃபுட் எல்லாத்தையுமே வந்து சிந்தசிஸ் பண்ணும். ஸோ அப்படி ஃபுட்டை சிந்தசிஸ் பண்ணும்போது அது வந்து ஆக்சிஜனை வந்து தண்ணிக்கு கொடுக்குது. ஸோ ஆக்சிஜன் என்ன ஆகுது அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து டிசால்வ்டு ஆக்சிஜனாக மாறிடும், கரைஞ்சிரும். ஸோ அந்த டிசால்வ்டு ஆக்சிஜனை தான் ஃபிஷ்ஷஸ் எடுத்து ரெஸ்பயர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா ஃபிஷ்ஷஸோட லார்வேக்கு ஃபீடாகவும் ஆக்ட் பண்ணுது. ஸோ யாருக்கெல்லாம் ஃபீடாக அது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷ்ரிம்ஸு, ஸோ இறால்களுக்கு, அப்புறம் சிப்பி, மட்டி, எல்லா ஆர்கானிசம்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அவங்களுடைய லார்வல் ஸ்டேஜஸ்க்கு, அப்புறம் நம்மளுடைய ஜூ பிளாங்டான், ஸோ விலங்கு நுண்ணுயிர்களுக்கு எல்லாருக்குமே வந்து உணவாக வந்து பயன்படுது. ஸோ அதில் முக்கியமானது என்னென்னா அந்த மைக்ரோ ஆல்கே. ஸோ அந்த மைக்ரோ ஆல்கேயோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 25 மைக்ரோமீட்டர் தான் அதோட சைஸு. ஸோ ஈஸியாக வந்துட்டு நம்மளுடைய லார்வல் ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய ஷெல்ஃபிஷஸ் எல்லாமே ஈஸியாக அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மைக்ரோ ஆல்கியை பற்றின ரிசர்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஒன்லி இந்த 20th செஞ்சுரியில் தான் கரெக்டாக வந்து இந்த மைக்ரோ ஆல்கியோட இம்பார்ட்டன்ஸே வந்து ரிசர்ச்சர்ஸ் வந்து உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் மைக்ரோ ஆல்கே பார்த்தீங்கன்னா ஸ்பைருலினா. ஸோ ஸ்பைருலினா அப்படிங்கிறது என்னென்னா சுருள் பாசி. ஸோ இந்த சுருள் பாசியில் 50 to 70% proteins இருக்குது, 6 to 8% lipids இருக்குது, அப்புறம் நிறைய கரோட்டினாய்ட் பிக்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுன்னா ஃபிஷ்ஷஸ்க்கு நம்ம ஃபீடாக கொடுக்கும்போது ஃபிஷ்ஷஸோட கலர்ஸ் எல்லாமே என்ஹான்ஸ் ஆகும், அதோட க்ரோத் அண்ட் சர்வைவல் எல்லாமே வந்துட்டு என்ஹான்ஸ் ஆகுறனால பீப்புள் வந்து இதை யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பைருலினாவை நம்ம சிங்கிள் செல் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். எதுக்காக சிங்கிள் செல் ப்ரோட்டீன் சொல்கிறோம் அதனால இதை வந்து ஹியூமன் பீயிங்ஸ் ஈவன் நம்ம கூட வந்துட்டு ஃபுட்டை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய கேப்சூல்ஸ் ஃபார்ம்ஸில், பவுடர்ட் ஃபார்ம்ஸில், ஜூஸஸில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஸ்பைருலினா பவுடர் ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் அதிக அளவு ப்ரோட்டீன் இருக்கிறனால நமக்கு அந்த ப்ரோட்டீன் வந்துட்டு யூஸ் ஆகும். ஜூ பிளாங்டான்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஜூ பிளாங்டான்ஸ் அப்படின்னா விலங்கு நுண்ணுயிர்கள் தான் ஜூ பிளாங்டான். ஸோ இந்த ஜூ பிளாங்டான்ஸை யாருக்கு ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய marine fish larvae. So fish larvae, so எக்லேருந்து ஒரு குஞ்சு வந்து வெளியில் வருது அப்படின்னா ஒரு 3லேருந்து 5 நாள் வரைக்கும் அந்த எக்கில் இருக்கக்கூடிய யோக் மெட்டீரியல் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கருமுட்டையில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸை சாப்பிட்டு தான் அது வந்து வளரும். ஸோ 5வது நாளுக்கு அப்புறம் அதோட மவுத் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபீடு கொடுக்கணும். ஸோ அப்புறம் ஒரு ஃபீடு கொடுக்கணுன்னா அந்த மவுத் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் போய் ஒரு பெல்லட் ஃபீட் போட்டிங்கன்னா அந்த மீன் எடுக்காது, அதுக்கு எடுக்கவும் தெரியாது. ஸோ அந்த டைமில் ஃபஸ்ட்டு ஃபீடாக நம்ம வந்து ரோட்டிஃபஸ் தான் வந்து ஃபீடாக கொடுக்கணும். அந்த ரோட்டிஃபஸ் வந்து சைஸ் பார்த்திங்கன்னா 50லேருந்து 200 மைக்ரான் வரைக்கும் சைஸ் இருக்கும். ஸோ இந்த ரோட்டிஃபஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் தண்ணியில் மூவ் ஆகும். எத்தனையோ ஜூ பிளாங்டான்ஸ் இருந்தாலும் ரோட்டிஃபஸை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா ஸ்லோவாக மூவ் ஆகும். ஸோ அதனால் என்ன ஆகும், நம்மளுடைய லார்வே வந்து போய் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா ஒரு 15 to 20 டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஆர்டிமியாவை வந்து ஃபீடாக கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆர்டிமியா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம வந்து பிரைன் ஷ்ரிம்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிரைன் ஷ்ரிம்ப் அப்படிங்கிறது எப்படி மார்க்கெட்டில் கிடைக்குது அப்படின்னா சிஸ்ட் இதில் கிடைக்குது. ஸோ ஆர்டிமியா சிஸ்ட் அப்படின்னு நிறைய டின்ஸில் கிடைக்குது. இந்த சிஸ்டெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக 90% ஆஃப் the cyst வந்து நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம். ஸோ கிரேட் சால்ட் லேக்குன்னு யூஎஸ்ஏல இருக்குது. ஸோ அந்த லேக்லேருந்து சிஸ்ட்டை கலெக்ட் பண்ணி தான் ஃபுல்லாகவே பேக் பண்ணி நமக்கு வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டுருக்கோம் அந்த சிஸ்ட்டை. ஸோ இந்த சிஸ்ட்லேருந்து நம்ம வந்து 1 கிராம் எடுத்து சீ வாட்டரில் போட்டு நம்ம வந்து ஹேட்ச் அவுட் பண்ணி நம்மளுடைய ஃபிஷ் லார்வேக்கு ஃபீடாக கொடுக்கலாம். இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னா 40 to 50% of protein இருக்குது. நீங்கள் 1 கிராம் சிஸ்ட்டை எடுத்து நம்ம ஹேட்ச் அவுட் பண்ணாலே 2 லேக்ஸ்லேருந்து 3 லேக்ஸ் வரைக்கும் நாப்ளியஸ் உருவாயிரும். ஸோ அந்த நாப்ளியை நம்ம வந்து லார்வேக்கு நம்ம வந்து ஃபீடாக கொடுக்கலாம். ஈவன் ஃபார் ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்க்கும் கொடுக்கலாம். இதை தவிர்த்து மார்க்கெட்டில் நமக்கு வந்துட்டு லைவாகவும் கிடைக்கும், ஃப்ரோசனாகவும் கிடைக்கிது, ட்ரைடு ஃபார்மில் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரிலாம் அவைலபிளாக இருக்கனால நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம வந்துட்டு ஆர்டிமியா கிடைக்காத பட்சத்தில் நம்ம வந்து கிளாடோசரான்ஸை வந்து ஃபீடாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ கிளாடோசரான்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா டாஃப்னியா, மொயினா எல்லாமே கிளாடோசரான்ஸ். ஸோ அதோட சைஸ் பார்த்திங்கன்னா 1 to 1.5 mm வரைக்கும் இருக்கும். ஸோ பார்க்கும்போது ஒரு சின்ன டாட்டாக தான் தெரியும், பட் அதோட ஆர்கன்ஸ் எல்லாமே மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஆர்டிமியா இல்லாத டைமில் இதை யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி இந்த டாஃப்னியா மொயினால வந்து லைக் 40 to 50% protein இருக்கிறனால ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரியில் பீப்புள்ஸ் வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோபி போட்ஸ் இருக்குது. ஸோ கோபி போட்ஸ் அப்படிங்கிறது 1லேருந்து 5 mm வரைக்கும் இருக்கும். ஸோ இதில் ப்ரோட்டீன் 52லேருந்து 57% வரைக்கும் ப்ரோட்டீன் இருக்குது. 7 to 14% வரைக்கும் லிப்பிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம மெரைன் ஃபிஷ் லார்வேக்கும் ஃபீடாக கொடுக்கலாம், ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரிலையும் ஃபீடாக யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ இந்த ரோட்டிஃபர்ஸ், கிளாடோசிரான்ஸ், கோபிபோட்ஸ் இதெல்லாம் நம்ம எப்படி வந்து வளர்க்கலாம் அப்படின்னா இது எல்லாமே இயற்கையாகவே நீர்நிலைகளில் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ அதிலிருந்து நம்ம வந்து ஐசோலேட் பண்ணி நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ இதுக்கு உணவாக நம்ம வந்து ஃபைட்டோ பிளாங்டன்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் குளோரலை நம்ம ஃபீடாக கொடுக்கலாம், இப்படி இல்லைன்னா ஈஸ்ட்டை ஃபீடாக கொடுத்து இதை வந்து நம்ம வந்து வளர்க்கலாம். இதே இது லார்ஜ் ஸ்கேலில் மாஸ் கல்ச்சர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபர்டிலைசர்ஸ் போட்டு லைக் யூரியா சூப்பர் பாஸ்பேட் மாதிரி என்பிகே ஃபர்டிலைசர்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சன்லைட்டில் நம்ம வந்து பிளாங்டன்ஸை உற்பத்தி பண்ணிவிட்டு நமக்கு என்ன மாதிரியான ஸ்டாக் கல்ச்சர் வேணுமோ அந்த ஸ்டாக் கல்ச்சரை வந்து நம்ம வந்து இனாக்குலேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடச்சிரும். ஸோ இது மூலமாக நம்ம வந்து கல்ச்சர் பண்ணி ஃபிஷஸ்க்கு ஃபீடாக யூஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்ஃபுசோரியா அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்ஃபுசோரியா அப்படிங்கிறது என்னென்னா சிலியேட்ஸு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆர்கானிசம் பார்த்திங்கன்னா பரமேஷியம், ஸ்டைலோனிஷியா மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்பீசிஸ் இருக்குது. ஸோ இதோட சைஸ் வந்து 25 மைக்ரோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரியில் ஒரு எக்லேருந்து ஹேட்ச் அவுட்டான லார்வேக்கு ஃபீடாக கொடுக்கலாம். ஸோ இதை வளர்க்குறதுமே ரொம்ப ஈஸி தான். ஒரு டேங்க் ஆஃப் வாட்டரில் பனானா பீலிங்ஸ் போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா லைக் 3 to 5 டேஸ்லேயே வந்து நமக்கு வாட்டர் க்ளவுடியாக மாறி நமக்கு வந்து இன்ஃபுசோரியா வந்து ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வந்துட்டு ஆர்னமெண்டல் இண்டஸ்ட்ரியில் உள்ள ஃபிஷ்ஷஸ்க்கு நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ சோஃபார் பார்த்தது எல்லாமே வந்துட்டு ஜூ பிளாங்டான்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதே லைஃப் ஃபீட்ஸில் நிறைய வந்து புழுக்களுமே வந்து லைஃப் ஃபீட்ஸாக ஆக்ட் பண்ணுது. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட எர்த்வார்ம் இருக்குது. ஸோ மண்புழுவாக இருக்கட்டும், பிளட் வார்ம்ஸ் இருக்குது, டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வார்ம்ஸையும் நம்ம வந்து ஃபீடாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பிளட் வார்ம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கைரோனோமட் லார்வேன்னு சொல்லுவோம். அது என்ன நான் மிஜ் ஃப்ளை அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்னா ஈ வகை சேர்ந்த ஒரு ஃப்ளை என்ன பண்ணுன்னா ஒரு ஸ்டில் வாட்டர், ஸோ தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய குளங்குட்டைகள், நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய டேங்க்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து என்ன ஆகும்னா எக்கை லே பண்ணும். ஸோ எக்கை லே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 to 20 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா அந்த டேங்க்கோட அடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டியூப்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த டியூப்ஸ் எல்லாமே வந்து ஆர்கானிக் மேட்டர், ஸோ வேஸ்ட்லேருந்து தான் உற்பத்தி பண்ணியிருப்பாங்க அந்த டியூப்ஸை. ஸோ அந்த டியூப்ஸை உடச்சி பார்த்தோன்னா உள்ளே வந்து ரெட் கலரில் வந்துட்டு நிறைய புழுக்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான புழுக்களையும் நம்ம வந்துட்டு ஃபிஷ்ஷஸ்க்கு ஃபீடாக வந்து கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து லெஸ் தென் 1 இன்ச் சைஸ் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸை கொடுப்பாங்க. ஸோ டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கும்னா நிறைய சீவேஜ் ட்ரைனேஜஸில் தான் நிறைய இருக்கும். ஸோ அதிலெல்லாம் ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா 50 to 60% protein இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே வந்து இந்த அளவுக்கு ப்ரோட்டீன் வந்து எந்த கமர்ஷியலாக உற்பத்தி பண்ணக்கூடிய ஃபீட்லேயும் இருக்காது. ஏன்னா ப்ரோட்டீன் அந்தளவுக்கு ஒரு ஃபீடில் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா காஸ்ட் ஆஃப் the feed எங்கேயோ போயிடும். ஒரு கிலோ 100 ரூபா கூட போகும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த லைஃப் ஃபீட்ஸில் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த மாதிரியான இன்க்ரீஸ்டு ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ எர்த் வார்மாக இருக்கட்டும், டியூபிஃபெக்ஸ் வார்ம்ஸாக இருக்கட்டும், பிளட் வார்ம்ஸாக இருக்கட்டும், இந்த வார்ம்ஸ் எல்லாமே வந்து ப்ரூடர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ ப்ரூடர்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய மீன் இருக்குது இல்லையா? ஸோ ஆர்னமெண்டல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்போ இனப்பெருக்கத்துக்கு தேவை அப்போ அந்த டைமில் வந்து மீன்களுக்கு வந்து நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ் கொடுக்கணும். ஸோ அப்படி நம்ம ஃபீடாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட் கொடுத்தோன்னா நமக்கு அது வைக்கக்கூடிய எக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அந்த எக்லேருந்து வரக்கூடிய யங் ஒன்ஸுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னா நிறைய முட்டைகள் வந்துட்டு கூமுட்டையாகிட்டு நமக்கு வந்து பொரிக்காமையே போயிடும். ஸோ அதனால் வந்து அந்த ப்ரூடர்ஸ்க்கு வந்து எப்போவுமே இந்த மாதிரியான வார்ம்ஸை நம்ம வந்து ஃபீடாக கொடுக்குறதுனால அது வந்து நிறைய எக்ஸ் வைக்கும், நிறைய யங் ஒன்ஸ் வரும், வரக்கூடிய யங் ஒன்ஸும் ஹெல்த்தியாக இருக்கும். இதை தவிர்த்து வந்து மைக்ரோ வார்ம்ஸ் இருக்குது, கிரிண்டல் வார்ம்ஸ், வினிகர் ஈல், இந்த மாதிரி நிறைய வார்ம்ஸ், லைஃப் ஃபீட்ஸ், உயிர் உணவுகள் வந்து வீட்டிலே வந்து உற்பத்தி பண்ணி ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஃபீடாக போட்டுட்ருக்காங்க. அண்ட் ஃபீடாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து லைஃப் ஃபீட்ஸை வந்து அக்வா கல்ச்சரில் நம்ம வந்து இன்கார்ப்ரேட் பண்ணால் மட்டும்தான் ஃபீடோட காஸ்ட்டும் நமக்கு கம்மியாகும், நிறைய செலவு பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய மீனுமே பார்த்திங்கன்னா அதோட க்ரோத்து, சர்வைவல், எஃப்சிஆர், மீனோட கலரேஷன் இது எல்லாமே வந்துட்டு என்ஹான்ஸ் ஆகும். ஸோ நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய மீனில் என்ன சத்து இருக்கோ அந்த சத்தை வந்து நம்ம வளர்ப்பு மீனில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம லைஃப் ஃபீட்ஸை வந்துட்டு நம்ம மீனுக்கு வந்து உணவாக கொடுத்தா மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நியூட்ரிஷியஸ் கலர்ஃபுல் ஃபிஷ்ஷை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான லைஃப் ஃபீட்ஸை நம்ம ஃபீடாக கொடுத்து அதிக அளவில் நம்ம உற்பத்தி பண்ணி பயன்பெறலாம்.
என்ன மருதாணி, மீன் வளர்ப்பில் உயிர் உணவுகளின் முக்கியத்துவம் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் வே எழிலரசி அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி அருமையா இருந்துச்சுல்ல?
மீன் நமக்கு நல்ல உணவுன்னு சொன்னாங்க. ஆனா மீன் எதையெல்லாம் சாப்பிட்டா சத்தான மீனா வளரும்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
தெரியாததை தெரிஞ்சுக்கிறதும் புரியாததை புரிஞ்சுக்கிறதும் தான் நம்ம வாழ்க்கையை சரியான முறையில வாழறதுக்கான முயற்சி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மிளகாயில் வானிலை சார்ந்த நோய் மேலாண்மை. இந்தியாவில் அதிகப்படியாக ஆந்திரா மாநிலத்தில் குண்டூர் மாவட்டத்தில் மிளகாய் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு 30 முதல் 40% மிளகாய் உற்பத்தி செய்யப்படுகிறது. 400 வகையான பச்சை மிளகாய்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டு பல்வேறு மாநிலங்களில் பயிரிடப்படுகிறது. மிளகாய்களின் தனித்துவமான காரத்தன்மை காரணமாக உலகெங்கிலும் உள்ள பல உணவு வகைகளில், குறிப்பாக சீன, மெக்சிகன், தாய், இந்தியன் மற்றும் பல தென் அமெரிக்கா மற்றும் கிழக்கு ஆசிய உணவு வகைகளில் மிளகாய் முக்கிய பங்கு வகிக்கிறது. மிளகாயை உலர்த்துவதன் மூலம் அவற்றின் சேமிப்பு காலத்தை நீடிக்கலாம். மிளகாய் பயிர் பல்வேறு பூசண வைரஸ் மற்றும் பாக்டீரியா நோய்களால் பாதிக்கப்படுகின்றது. பூசண மற்றும் வைரஸ் நோய்களால் குறைந்தது 23 முதல் 30% விளைச்சல் இழப்பு ஏற்படுவதோடு மிளகாயின் தரமும் பாதிக்கப்படுகின்றது. சில முக்கியமான நோய்கள், தட்பவெட்ப நிலைகள் மற்றும் அதன் அறிகுறிகளுடன் மேலாண்மை முறைகளை பற்றி அறிந்து கொள்வோம். பூசண அழுகல் மற்றும் நுனிக்கருகல் நோய் பூசணத்தால் ஏற்படும் நோயாகும். இது 85 முதல் 95% ஈரப்பதத்திலும் ஏற்படுகிறது. பழம் பழுக்கும்போது அதிக ஈரப்பதமும் மழையும் இருந்தால் நோயின் தீவிரம் அதிகமாகும். பனிப்பொழிவு அதிகமாக இருந்தால் நோய் தீவிரமடையும். இந்த நோய் ஏற்படும் பொழுது காணப்படும் அறிகுறிகளாக செடியின் நுனிகளில் இருந்து கீழ்நோக்கி இலைகள் உதிர்ந்து காய்ந்துவிடும். மேலும் பழங்கள் அழுகிவிடும். நோயற்ற செடியில் கிளை நுனி மற்றும் தளிர் இலைகள் கருகி உதிர்ந்து காய்ந்து காணப்படும். பனி அல்லது தூறல் அதிகமாக இருக்கும்போது நோய் தீவிரமாகும். நோய் நுனியிலிருந்து கீழ்நோக்கி பரவும். பூக்கள் அதிக அளவில் உதிர்ந்துவிடும். நோயினால் பாதிக்கப்பட்ட சிம்பு அல்லது கிளைகளில் கருப்பு புள்ளிகள் தோன்றும். அவையாவும் அசர்வலை என்ற பூசணத்தின் வித்து பைகளாகும். இவற்றிலிருந்து எண்ணற்ற பூசண வித்துக்கள் உற்பத்தியாகும். இந்த பூசண வித்துக்கள் காற்றின் மூலம் பரவும். இந்த நோய் பழங்களையும் தாக்கி சேதம் உண்டாக்கும். நோய் தாக்கிய பழங்களில் முதலில் சிறிய பழுப்பு நிற பகுதிகள் தென்படும். நாளடைவில் நோய் முதிர்ச்சி அடையும் பொழுது இப்பகுதிகள் பெரிதாகி பழத்தின் பெரும் பகுதிக்கு பரவும். பாதிக்கப்பட்ட மிளகாய் பழங்களில் சிறு சிறு கருப்பு நிற புள்ளிகள் தோன்றும். இந்த நோயை மேலாண்மை செய்யும் முறைகளாக நோயில்லாத பழங்களிலிருந்து விதைகளை சேகரிக்க வேண்டும். நாற்று நட்ட 40வது நாளிலிருந்து மேங்கோசல்ஃப் அல்லது சினப் அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு 20 நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்க வேண்டும். உகந்த தட்பவெட்ப நிலையுடன் நோய் தீவிரம் அடையும் பொழுது பூசண கொல்லி தெளித்து கட்டுப்படுத்தலாம். பேசிலஸ் செப்டிலிஸ் என்ற திரவ உயிர் எதிர்காரணியை 1 லிட்டருக்கு 5 மில்லி என்ற அளவில் ஆரம்ப அறிகுறி தென்பட்டவுடன் தெளிக்கலாம். மிளகாயில் சாம்பல் நோய் ஏற்பட காற்றின் ஈரப்பதம் 65 முதல் 85% கதகதப்பான சூழ்நிலையும் உகந்ததாகும். பனிப்பொழிவு அதிகமாக இருந்தால் நோய் தீவிரமடையும். சாம்பல் நோய் ஏற்படுத்தும் அறிகுறிகளாக இலையின் அடிப்பரப்பில் வெள்ளை நிற சாம்பல் திட்டுக்கள் காணப்படும். இலையின் மேற்பரப்பு மஞ்சள் நிறத்துடன் வெளிரி காணப்படும். பூசணம் இலைகள் முழுவதும் படர்ந்து இலைகள் உதிர்ந்துவிடும். இதனை மேலாண்மை செய்யும் முறையாக நனையும் கந்தகம் 2.5 கிராம் 1 லிட்டர் நீரில் கலந்து தெளிக்க வேண்டும். கார்பன்டசிம் 1 கிராம் 1 லிட்டர் நீர் என்ற அளவில் கலந்து 3 முறை 15 நாட்கள் இடைவெளியில் தெளிக்க வேண்டும். ஹெக்ஸாகோனசோல் 2% SC 3 litre 1 hectare என்ற அளவில் தெளிக்க வேண்டும். பேசிலஸ் செப்டிலிஸ் என்ற திரவ உயிர் எதிர்காரணியை 1 லிட்டருக்கு 5 மில்லி என்ற அளவில் தெளிக்கலாம். மிளகாயில் தோன்றும் இலைப்புள்ளி நோயும் ஒரு வகை பூசண நோயாகும். பனிப்பொழிவு அதிகமாக இருந்தால் இந்த நோய் தீவிரமடையும்.
இத்தகைய சூழ்நிலையில் சில அறிகுறிகள் தென்படும். இலைகளில் சிறிய வட்ட வடிவமாக செம்பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இந்த புள்ளிகளின் மையப்பகுதி சாம்பல் நிறத்தில் இருக்கும். மேலாண்மை முறையாக மேங்கோசெப் 2.5 கிராம் 1 லிட்டர் நீர் அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு 2.5 கிராம் 1 லிட்டர் நீரில் கரைத்து கைத்தெளிப்பான் மூலம் காலை அல்லது மாலை வேளையில் தெளிக்க வேண்டும். ஃபியூசாரியம் வாடல் நோய். இது வேர் சம்பந்தமான நோயாகும். அதிக ஈரப்பதமும் வடிகால் வசதி இல்லாமல் தண்ணீர் தேங்கி இருந்தாலும் நோய் அதிகமாக ஏற்படும். இந்த நோய் பாதிக்கப்பட்ட செடிகளில் காணும் அறிகுறிகளாக இலை மஞ்சள் நிறமாக மாறி பின் தொங்கி காணப்படும். இலைகள் தண்டின் அடிப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி உதிர்ந்து பிறகு நுனியும் காய்ந்துவிடும். வேர் பகுதியில் பழுப்பு நிற திட்டுக்கள் புள்ளிகள் வளர்ந்து சல்லி வேர்கள் காய ஆரம்பிக்கும். பாதிக்கப்பட்ட தண்டை உடைத்து பார்த்தால் காற்று குழாய் திசுக்கள் நிறமாற்றம் அடைந்திருக்கும். மேலாண்மை முறையாக வாட நோய்க்கு எதிர்ப்பு திறன் உள்ள ரகங்களை பயன்படுத்த வேண்டும். போர்டோ கலவை அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு கொண்டு வேர்பகுதியை நனைக்க வேண்டும். 1 கிலோ விதைக்கு ட்ரைகோடர்மா விரிடி 4 கிராம் அல்லது கார்பன்டசிம் 2 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். ஹெக்டருக்கு 1 கிலோ ட்ரைகோடர்மா விரிடி 100 கிலோ மக்கிய எருவுடன் கலந்து நீர் தெளித்து கோணிப்பை போட்டு மூட வேண்டும். 2 வாரங்கள் கழித்து பூசண வளர்ச்சி தோன்றியவுடன் ஓர் ஏக்கர் நிலப்பரப்பில் மிளகாய் செடிகளின் வேர் வரிசையில் இந்த கலவையை இட வேண்டும். இலை சுருட்டு நச்சுயிரி நோய் மிளகாயில் இலை சுருட்டு வைரஸ் கிருமியால் ஏற்படுகிறது. அதிக வெப்பநிலை மற்றும் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அதிகமாக இருக்கும்போது இந்த நோய் ஏற்படுகிறது. பாதிக்கப்பட்ட செடியின் வளர்ச்சி குன்றி இலைகளின் விளிம்புகள் உள்நோக்கி சுருண்டும் நெளிந்தும் காணப்படும். இலையின் நடுநரம்பு சுருண்டு உருமாறத் தொடங்கும். பயிர் வளர்ச்சி குன்றி கணுக்கள் மற்றும் இலைகள் சிறுத்துவிடும். பூ மொட்டுக்கள் பெரிதாகும் முன் உதிர்ந்துவிடும். இதை மேலாண்மை செய்யும் முறையாக தாக்கப்பட்ட செடிகளை வேருடன் களைந்து அப்புறப்படுத்த வேண்டும். பயிர் சுழற்சி முறையை கையாள வேண்டும். ஆல் 19 1%, மாங்கனீஸ் சல்பேட் 1% கலவையை நடவு செய்த 60வது நாளில் தெளிக்க வேண்டும். மக்காச்சோளம் அல்லது சோளத்தை 2 அல்லது 3 வரிசைகளில் வரப்பு பயிராக பயிரிட்டு பூச்சிகளின் நடமாட்டத்தை குறைக்கலாம். இலைப்பேனை கட்டுப்படுத்த டைமீத்தேட் 2 மில்லி என்ற அளவில் கரைத்து தெளிக்க வேண்டும். பேசிலஸ் செப்டிலிஸ் என்ற திரவ உயிர் எதிர்காரணியை 1 லிட்டருக்கு 5 மில்லி என்ற அளவில் தெளிக்க வேண்டும். பயிருக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்தாக துத்தநாக சல்பேட்டை 0.5% 10 நாட்கள் இடைவெளியில் 3 முறை தெளிக்க வேண்டும். உகந்த தட்பவெட்ப நிலையுடன் நோய் தீவிரமடையும் போது பூசணக்கொல்லியில் ஏதேனும் ஒன்றை தெளிக்க வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.